Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேங்க. இப்போ காலையில் வந்து மணியை பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பத்து அரை ஆக போகுது. இப்போ நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னாக்கா சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு தான் எல்லா இதையும் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நான் வந்து காலையில் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அதோட வேக வேகமாக என்ன செஞ்சேன், வண்டியை கழுகினேன். வண்டியை கழுகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாஜு பாய் வந்து கொஞ்சம் சிக்கன் கொடுத்துருந்தாப்புல அன்னைக்கு. இப்போ அந்த சிக்கனை தான் போட்டு சும்மா அப்படியே கிரேவி மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த இருக்கு பாருங்கள் சிக்கனு, இந்த சிக்கனை தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நேரமும் இல்லை, ஏன்னா இப்போ பாங்க் சொல்லிடுவாங்க, துளுவ போகணும், அதெல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் நேற்று நைட்டு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு போடுறேன். போயிட்டு வந்து தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. சரி, அப்படியே வந்து காலையிலே எந்திரிச்சா அந்த மாதிரி ஒரு மாதிரியாகவே இருக்குது, என்னன்னு தெரியல. ம் பார்ப்போம். வெள்ளிக்கிழமை வந்தாலே நமக்கு அந்த ஊரில் வந்து இந்த இதெல்லாம் சாப்பிட்டோமா தொழுதுட்டு வரும்போது நமக்கு அந்த சிக்கன் குழம்பு இல்லை வந்து பீஃபு இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இப்போ நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. இதுதான் நம்ம கிச்சனு. சும்மா அப்படி லேசாக செஞ்சுக்கிறது அப்பப்போ ஏதாவது. என்ன பண்ணுறது, பொழப்ப தேடி வந்தியாச்சு. இங்கே நமக்கு அந்த அளவுக்கு வந்து இதான் வரலைங்க. அதுதான் வந்து பிரச்சனையே இங்கே. என்ன பண்ணுறது? ஆ மல்லி, புதினா, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் தக்காளி, இதெல்லாம் போட்டு ஒரு விரட்டு விரட்டிடுங்க. வாடை நல்லா கம கமன்னு இருக்குது கேஸ். நமக்கு இந்த அடுப்புனால பிரச்சனை இல்லை, டக்குன்னு இதாகிடும், சூடாயிடும், டக்குன்னு குழம்பு வச்சு முடிச்சிடலாம். முன்னாடி ஒரு அடுப்பு வச்சுருந்தேன் பாருங்க, ஐயோ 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 ஐயோ, எப்படி தெரியுமா இருக்குது அந்த அடுப்பு. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குங்க அந்த அடுப்புனால. சரி, ம் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம அமைச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்லுவேன். அதே தான் இப்பயும் நான் சொல்கிறேன். நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி மாற்றுங்க, அதுவாக தானாக மாறாது.
இது காஷ்மீர் மிளகா அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா டார்க் ரெட்டாக இருக்குது. இது மீன் பொரிக்கிறதுக்குள்ளதுன்னு நினைக்கிறேங்க. ஆமாம், மீன் பொரிக்கிறதுக்குள்ளது. அந்த பொ பொடியை போடுவோம். இதுவும் நம்ம சாஜுபாய் தான் கொடுத்தாங்க. நான் கறி இந்த பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா இருக்குது. அப்புறம் ஊரில் இருந்து கொண்டு வந்த மட்டன் மசாலா ஈகிள் ஈகிள் கம்பெனியில் உள்ளது. அது கொஞ்சம் நல்லா ருசியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அப்புறம் கோகோனட் மில்க் வந்து கொஞ்சம் அவர் இது வச்சுருக்கிறேன். இதுவுமே அவர் தான் கொடுத்தாரு, சாஜி பாய் தான் கொடுத்தாரு. அவர் என்னென்னா ஃபேமிலியாக இங்கே இருந்தார். இப்போ அவர் ஊருக்கு போயிட்டார். ஸோ அதனால் வந்து இங்கே வச்சுட்டு போனோம்னா வேஸ்ட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போயிட்டார். அதோட தான் நான் என்ன பண்ணேன், சரி இதை வச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா இதாகிடும் ரொம்ப, இதை நம்ம யூஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. யூஸ் மீ லைட்டாக கொஞ்சம் கரம் மசாலா லைஸாக, ஏன்னா நம்ம மட்டன் மசாலா போடுறதுனால அது தேவையில்லை. எப்படி இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ருசிக்காக வேண்டி டேஸ்ட் நல்லா வேணும்னா லைட்டாக போட்டுக்கிற வேண்டியதுதான். ஈகிள் பொடி வந்து சும்மா தாராளமாக போடலாம், ஏன்னா அதுதான் டேஸ்ட்டு கொடுக்குறதே. என்ன சொல்கிறீங்க? காஷ்மீர் சில்லி கொஞ்சம். சிக்கன் குழம்புக்கு என்றைக்குமே வந்து மட்டன் பொடியை போட்டு நம்ம செஞ்சோம்னாக்கா நல்லா ருசியாக இருக்கும். மிளகாத்தூள் அவ்வளோதான். ஏன்னா மசா இது மிளகாத்தூள் வந்து எனக்கு தெரியாது என்ன மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நான் கொஞ்சமாக போட்டேன். ரொம்ப காரமான ம மிளகா பொடியாக இருந்துச்சுனாக்கா போச்சு, பிச்சு விட்டுரும். அப்புறம் வண்டி ஓட்ட முடியாது, அப்புறம் எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு தான் கொஞ்சம் குழம்பா வச்சோம்னாக்கா நைட்டுக்கு ஸோ பகலைக்கு வச்சுக்கிறலாம், அதுக்காக வேண்டியது. இப்போ மசாலா போட்டு கொஞ்சம் நல்லா இதில் விட்டுருக்குறேன், சரியா? அதுக்கப்புறம் தான் சிக்கன் அள்ளி போடணும். நல்லா இதாகிடுச்சு, மசாலா நல்லா பரண்டுருச்சு. இப்போ சிக்கன் எடுத்து போட்டுருவோம்.
அப்படியே மசாலாவில் ஒரு பெரட்டு, இங்கிட்டு ஒரு பெரட்டு, அங்கிட்டு ஒரு பெரட்டு. பைசல் போன் அடிக்கிறாங்க. சிக்கனில் மசாலா நல்லா பிடிக்கிட்டு அதுக்கெல்லாம் போயிட்டு தண்ணி அள்ளிட்டு வந்துடுறேன். ஓகே கைஸ், தொழுதுட்டு வந்தாச்சு. நம்ம வச்ச சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் தயிர் வெங்காயம் வச்சேன், அது இருக்குது. அப்புறம் வீட்டில் இருந்து சாலடு வந்துருக்குது. இதெல்லாம் வச்சு இன்றைக்கி ஒரு புடி. ஓகே, சாலடில் குடமிளகா வந்திருக்குது, பச்சை மிளகா வந்திருக்கு, வெங்காயம் வந்திருக்கு, வெள்ளரிக்காய் வந்திருக்குது, அப்புறம் கசி இலை வந்திருக்குது கைஸ். இதெல்லாம் இங்கிட்ட வச்சுக்கிடுவோம். இருக்கட்டும், அதுக்கு மேலே கொள்ளாது. ஓகே, சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். வீட்டில் சோறு ஆக்கி அதுக்கு மேலே டூனாவை வந்து டூனாவை வந்து அப்படியே பொரித்து உருளைக்கிழங்க போட்டு என்னமோ வச்சு கொடுத்துருக்காங்க. ம் நல்லா இருக்குங்க. சிக்கன் சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. சரி அப்படியே கொஞ்ச நேரம் உட்காருவோமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் உட்காந்தேன். வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, ஜாமானை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து எங்கனாக்கா மன்சூர் வீட்டுக்கு தான் போகிறேன், வேறு எங்கேயும் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது. அவங்க போயிட்டு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வண்டி எடுத்துக்கிட்டு இப்போ போக போகிறேன். சரி, தடுமல் பிடிக்கிறது மாதிரி இருக்குது கேஸ், நான் என்னன்னு தெரியல, பார்ப்போம். எதுவும் பிடிக்காமல் இருக்கணும்.
மன்சூர் வீட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு குட்டி தூக்கம் ஒன்று போட்டேங்க. நல்ல தூக்கம், செம்ம தூக்கம். ஒரு அரை மணி நேரம் தான், ரொம்ப ஒன்றும் கிடையாது. ஆமாம், அதோட இப்போ ஃபோன் அடிச்சிருந்தாங்க வீட்டில் வந்து. என்னென்னு பார்த்தாக்கா, ஹர்த்தியாத்தில் ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. பேரை சொல்லி கேட்டாங்க. நான் பேரை சொல்கிறதுக்கு இது பண்ணலை, அதனால் அப்படி சொன்னேன். ஆ தெரியுங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, அங்கே போயிட்டு இந்த ஜாமானை கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடுத்துட்டாங்க. கொடுத்த ஜாமான்லாம் வந்து கொடுத்து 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 கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். ஓகே, ஃபைனலாக அந்த வீட்டுக்கு வந்தாச்சு. போய் ஜாமான் கொடுத்துட்டு அப்படியே வருவோமே. ஆ வீட்டுக்குள்ளே போகிறோம். அந்த வீட்டுக்குள்ளே நம்ம போகலாம், ஏன்னா நம்ம ஜாமான் இருக்குதுல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து ஹார்ன் அடித்தோம்னா அங்கேருந்து வருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா பெல் அடிக்கணும். பெல் அடித்தோம்னா அங்கேருந்து வருவாங்க. ஆனால் இங்கே வந்து நமக்கு எதுவும் அஞ்சு பத்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீட்டில் கிடைக்காது. அது கிடைக்கிற வீடுகள்லாம் இருக்குது. அங்கே ஒரு சில டயத்தில் ஒரு ஐம்பது பத்து இல்லை இப்படி கிடைக்கும். ம் ஹார்ன் அடித்தேன். சரி கைஸ், நமக்கு வந்து நம்ம டிரைவர் அண்ணன் வந்திருந்தாப்புல, அவங்க தான் வந்து நான் அந்த ஜாமானை கொண்டு போகிறாங்க. அதுக்கடுத்து ஹவுஸ்மேட்டும் அங்கிட்டு வர்றாங்க. நம்ம அங்கிட்டு காட்டக்கூடாது. சரி ஓகேங்க, நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன். ஒரு செகண்ட் நில்லு, ஓகேவா? ஆ ஒரு செகண்ட் நில்லு அப்படின்னு சொன்னார். அதோட என்னென்னா அப்பப்போ அங்கேருந்து சில ஜாமான் கொடுத்துடுவாங்க, அதுக்காக வேண்டியதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இங்கே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அங்கேருந்து வரணும். ஸோ அதனால அவங்க வந்து அது கொஞ்சம் நில்லுங்க நான் கேட்டுகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இங்கே உள்ள ஹவுஸ்மேட் வந்து சொன்னாங்க, இல்லை எதுவும் ஜாமான் எதுவும் இல்லை, போயிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட இப்போ நான் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். இந்த ரோட்டு வழியாக தான் வந்தேன். இந்த ரோட்டில் முன்னாடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவில் கா காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ நல்லா சூப்பராக அழகாக போட்டாங்க பாருங்கள். இப்போ முகமது பாய்க்கு வந்து ஃபோன் அடிக்கணும், டீ சாப்பிட கூப்பி கூட்டு போவோன்னு, வாங்க போவோம் அப்படின்னு. ரெண்டாவதுங்க, இது முக்கியமான விஷயம். இன்றைக்கி தாங்க ஃபைனலாக வந்து நம்ம முதலாளி ஃபோன் பண்ணார். ஃபோன் அடித்து, இங்கே பாருங்கள் ஓவியத்தை பாருங்கள் எப்படின்னு. ஃபைனலாக ஃபோன் அடித்தார். ஃபோன் அடித்து என்ன என்ன பாபா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன், இனிமேல் யாரும் எதையும் தொடக்கூடாது கொள்ளக்கூடாது, அங்கே கார்டனுக்கு ஆள் வந்தாங்கனாக்கா அவங்கள்ட்டையுமே வந்து சொல்லிடு அப்படின்னு சொன்னாங்க. சரி பாபா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். வேறு என்ன செய்ய சொல்கிறீங்க? அவர்கிட்ட போய் பாபா நாங்கள் தொடவே இல்லை, நீங்கள் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்போல்லாம் நம்ம சொன்னோம்னாக்கா மே மேற்கொண்டு டென்ஷன் ஆயிரும்.
அதனால் நம்ம வந்து எதுவும் சொல்லலை. ம் மேகத்தை பற்றியெல்லாம் எப்படி இருக்குது? அழகாக இருக்கா? ரோட்டில் வண்டியை நிப்பாட்டிட்டு கிடக்காங்க. நாலு சாயா போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ நான் எங்கே போகிறேன்னா வெளியில் போகிறேங்க. எங்கங்க அவரை காணோம், போயிட்டாரா? எங்கே அவர்? டீயை போட்டு போய் அவருக்கு நல்லா மசாலா டீயெல்லாம் போட்டு வந்தாங்க.
இருக்கும்போது போட மாட்டேன், இல்லை ஏன் இப்படி பண்ணுற?
ஐயய்ய சார்,
இருக்கும்போது போட மாட்டேன். அப்பயே சொன்னேன் டீயை போடியா போடியான்னு சொன்ன போது என்னமோ அது
என்ன இவரு உங்களோட ரெண்டு வயசு கம்மி தானாங்க அவரு.
யார் கிழட்டு நோனா? இது இதுக்கு இதுக்கு ரெண்டு வயசு கம்மின்னு சொன்னா யார் ஊரு நம்புமா உலகம் நம்புமா?
நீ வீடியோ எடுத்துக்கிறதுக்கு என்ன இது சாயா கொடுக்குற வீடியோ,
இல்லை இல்லை, இது மசாலா டீ. எங்கே அவருங்க?
இந்த வீடியோ போடுறது இதெல்லாம் பார்த்து சொல்லிட்டேன்.
சார் இதை வந்து நம்ம Veeramani from made in India and Tamil Nadu, Periyapattinam.
ah இது ஒரு பொழப்பு.
பங்களாதேஷ் தான் கல்யாணம் பண்ணிருக்காரு.
இவர் மேட் இன் தாய்லாந்து.
யாருக்கு வீடியோ கால் கட்டுற? வீடியோ கால் காட்டியே இருக்கிறியா?
வீடியோ வீடியோ யூடியூப்ல போடுவார் அவரு.
வீடியோ யூடியூப்பில் இருக்குது சார்.
சரி பார்த்துருக்கேன்.
எங்கங்க அவர்? பாருங்க, நம்ம ருவைஸில் இருந்து நம்ம ஜி வந்திருக்காங்க. டீ குடிங்க ஜி.
ரொம்ப சந்தோஷம் ஜி. இந்த டீக்கு வேண்டி தான் வந்தேன்.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் பின்னாடி ஒரு வேலையாக வந்தேன், அப்படியே பார்த்துட்டு போகலாம் நம்ம தலைவரை அப்படின்ட்டு.
ஆ சரி சரி. அப்படி அண்ணாம்மா அங்கிட்ட உட்கா பின்னாடி உட்காந்துருப்போம்.
ஓ வெளியே உள்ளே சரி வாங்க விட்டு போகணும்
ஆமாம், வெளி வெளியில் உட்காந்துருப்போம். வாங்க வாங்க வாங்க. நமக்கு ஃபோன் அடித்தாப்புல நம்ம பாச்சாஜி, சரி நாளைக்கு காலையில் தான் வருவேன் அப்படின்னு சொன்னாப்புல. சரி ஜி வாங்க. ஆனாலும் ஒரு டவுட்டு.
ஜி. நம்ம லைஃப் ஜி காட்டு இல்லை, அது பிரச்சனை பாட்டு தான்.
சரி சரி சரி. இது அதோட வந்து ஆ நல்லா இருக்கா?
செம்ம டீ ஜி, செம்ம டீ ஜி,
பாருங்க டீ, நம்ம மசாலா டீ.
செம்ம டீ.
சுகைஸ், நான் அன்னைக்கு நம்ம ஜியை வந்து பார்க்க போகும்போது என்னமோ எழுதியிருக்காரு பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அதை பாருங்க. ஏ எப்புட்றா அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த அந்த இதை வந்து அப்படியே எழுதி ஒட்டியிருக்காரு பாருங்க. இப்போ தான் வந்து ஜி வந்து சொல்கிறாப்புல, அது வந்து இதுதான் அந்த சின்ன பையன் சொல்லுவான்ல, ஏ எப்புட்றா அப்படின்னு அந்த இது இங்கே ஒட்டலாமா ஜி? இது
அப்ப நம்ம வண்டி தான் ஜி இது. அவங்க நம்மளை கேள்வி கேட்க போறது அவ்வளோதான்.
ஒட்டி ஒட்டிக்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் விளையாடுற மாதிரி அந்த உடைய லோகோ வந்து ஒட்டியிருக்காங்க. நல்லா இருக்குதுல்ல? ஆமாம். ஜி வந்தாப்புல கொஞ்சம் நேரம் நின்றாப்புல அப்படியே கிளம்புறாப்புல.
டீயை குடிச்சாச்சு. சுகமானி டீ, இஞ்சி போட்ட டீ, மசாலா டீ கிளம்பியாச்சு.
ஆமாம், நல்லா இருந்துச்சா ஜி டீ?
செம்ம ஜி, செம்ம ஜி.
ஆ ஐயோ அது வேற, நீங்கள் வேற சும்மா இருங்க.
எனக்கு நீங்கள் ஒரு ரூபா லாபம் பண்ணிட்டீங்க இந்த டீல.
இதில் என்ன இருக்குது?
இல்லை ஜி, நீ நான் கடையில் கொடுத்தா ஒரு ரூபா கொடுங்க. இப்போ உங்கள்ட்ட மனசார நல்லா இஞ்சி டீயோட குடிச்சிட்டு
அப்படி கிடையாது. கடையில் கொடுத்தோம்னா கஸ்டமரோட கஸ்டமராக நாலு கஸ்டமருன்னு அஞ்சாவது நம்ம.
போயிடுவோம். ஆமாம்,
ஆனால் இது அப்படி இல்லை, நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலாக போட்டு கொடுக்குறது. என்ன சொல்கிறீங்க?
நீங்கள் நீங்கள் போட்டிங்களா ஜி?
ஆ நம்ம போடுறது
அப்போ டீ கடை இப்போ யூடியூப் முடிச்சுட்டா.
டீ கடை எங்கே ஜி, நம்மளாம் சும்மா அப்படியே இருக்கிறத வச்சு போட்டுக்கிறது டீ. நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது ஏழு ஆயிடுச்சு. இப்போது வேலை கொடுத்துருக்காங்க. எங்கனாக்கா ஹிலாலுக்கு போகணும். அல் அரபி ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குது இல்லையா, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் கொண்டு போயிட்டு ஜாமானை கொடுக்கணும். இது என்ன முடி என்னமோ இது தூக்குன மாதிரி தூக்கிக்கிட்டு நிற்கிது. என்ன பண்ணுறது, மண்டையில் இந்த சைடில் முடியே இல்லைங்க. வெளிநாட்டுக்கு வந்து எல்லா முடியும் கொட்டி போச்சு. ஆமாம், இந்த பின்னாடி இருக்குது பாருங்கள் ஜாமான். இந்த ஜாமானை தான் எடுத்துக்கிட்டு போகணும் இப்போ. ப்ரோ இந்த மாதிரி பேக்கெலாம் வந்து அவங்களுக்கு எங்கே கிடைக்கிது, இங்கே கத்தாரில் இருக்குதா அப்படின்னா அரபியில் தானே எழுதியிருக்கு, இதெல்லாம் இன்னும் ஃபுல்லாக இங்கிலீஷில் எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லாம் கேட்குறீங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க இல்லையா லண்டனில். பர்ச்சேஸ் பண்ண போகும்போது இந்த மாதிரி கேரி பேக்கெலாம் வந்து பத்து பேக் இருபது பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக வந்து சேலுக்கு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இதுகளில் வந்து நல்லா பெரிய பேக்குகளை வந்து இவங்க வந்து அதுக்குன்னு அதை தனியாக பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதில் திங்ஸுகளை போட்டு கொடுத்து விடுவாங்க. அப்படித்தான் இந்த இதுலேயும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அதை தான் எடுத்துக்கிட்டு இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். சரி ஓகே, ஹிலாலில் போய் பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு, மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு அங்கெல்லாம் போய் போயிட்டு பார்ப்போம். ஹிலால் ஏரியாவுக்கு எனக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது இதுதான் அல் அரபி ஸ்போர்ட்ஸ் கிளப்பு. இதுக்கு பின்னாடி தான் அந்த வீடு இருக்குது. ஏரியா நம்ம ஏரியாவோட ரொம்ப சைலண்டாக இருக்கும் போல நைட்டில். நம்ம ஏரியா இதை விட ஒரு படி மேலே தான் சொல்லணும். ஏன்னா இங்கேயாவது இந்த பசங்க விளாட்றானுங்க. ஆனால் வந்து நம்ம ஏரியாவில் எதுவுமே இருக்காது. எல்லாம் ஒரு இன்றையா ஒம்பது மணி ஆச்சுல, இந்நேரம் எல்லாமே வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். அவங்கவுங்க ரூமில் போய் தூங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து இப்படி வேலை இருந்துக்கிட்டே இருக்கு. அது வந்து நமக்கு பழகி பழகி பழகுன இது தானே. டங்கு ரொம்ப கேட்டு போகுது. நமக்கு பழகி போனது தானே, அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. அப்படியே போவோம், போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே வருவோம். இனி இப்படி தான் இருக்கும். நோம்புக்குள்ளே நமக்கு இதுதான் வந்து காலையில் இப்போ வந்து ஒம்பது முப்பத்தொன்று, நைட்டு ஒம்பது முப்பத்தொன்று ஆகுதா. இதே நோம்பு டயத்தில் வந்து நமக்கு காலையில் ஒம்பது முப்பத்தொன்று ஆகுது. மணி வந்து கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து காமில் பாய், இஸ்மாயில் பாய் எல்லோரும் வந்திருந்தாப்புல. அப்புறம் முகமது பாய் எல்லா பாயும் வந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அப்படியே இருந்தோம். நல்லா ஜாலியாக செம்மையாக இருந்துச்சு. எல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை இப்படி வர நேரத்தில் தான் வந்து எல்லாருமே வந்து அப்படியே நம்மளை வந்து சந்திச்சுட்டு அப்படி போவாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நமக்கு ஒரு சந்தோஷம். அப்படியே கவலைகள் துக்கங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படியே போவோம். என்ன இங்கே உள்ள கதை, ஊரில் உள்ள கதை அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்போம். அப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அதோட எனக்கு வேலை வந்துச்சு. நானும் வந்து ஹிலாலில் போயிட்டு அந்த ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டேன். இப்போ எந்த வேலையும் இல்லை, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இனி போயிட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். நான் காலையில் எழுந்திரிச்சு வளமையாக வண்டியெல்லாம் கழுகி ரெடி பண்ணி வைக்கணும். சரி, நாளைக்கு உரிய வேலைகளை நாளைக்கு பார்ப்போம். மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.